Hi viewers, welcome to our channel Flavours of India. இன்றைக்கி நாம் ஒரு தால் ஃப்ரை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப எளிமையாகவும் இதை நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். ஒரு நூறு கிராம் மூங் தாலை நான் கழுவி வச்சிருக்கிறேன். அதை குக்கரில் சேர்த்துடலாம். அதோட ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சது. இது வந்து நாட்டு தக்காளி தான் சேர்த்துருக்குறேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு, அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதையும் இதிலே சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் ஜீரக பொடி, ரெண்டு ஸ்பூன் ஆயில், அதோட ரெண்டு டம்ளர் தண்ணி. இதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூணு விசில் வேக விட்டுடலாம். மூணு விசில் வரட்டும், அப்புறம் பார்ப்போம். மூணு விசில் வந்து சத்தமும் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம இதை தாளிச்சிடலாம். நம்ம அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சிருக்கிறோம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதோட கூட ரெண்டு ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துடலாம். அது சூடாயிட்டதும் சிறிதளவு கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். அதோட சிறிதளவு உளுந்த பருப்பும் கடலை பருப்பும் சேர்ந்தது ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துடலாம். அதோட மூணு வரமிளகாய் இப்படி கிள்ளி போட்டுடலாம். மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம்.
இதோட சிறிதளவு கருவேப்பிலை, இதோட அது வதங்கி இருந்தோம் நம்ம வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த தாலுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்துடலாம். நாம் இதை மசிக்கல, எதுவுமே செய்யலை, வேக வச்சு அப்படியே எடுத்து தாளிச்சிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த எண்ணெய் நெய்யில் இது கொஞ்ச நேரம் அப்படியே இந்த குழம்பு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். அந்த ஆயில் எண்ணெய்லாம் அதில் சேர்ந்து வரணும். இதுக்குள் கொஞ்சமாக நம்ம கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சிருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு அடுப்பை அணைச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிட்டுது, அவ்வளோதான். இப்போ நம்ம தால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளோட டேஸ்டியான தால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்து கூட கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கூட ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.